ஆனா இது சீரியஸாவே எயிட் ஹண்ட்ரடா?
எஸ்,
நிஜமா எயிட் ஹண்ட்ரட் காமிச்சிடலாம்ல.
கண்டிப்பாக.
அப்புறம் வந்து கிளைண்ட்ஸ் கேட்குறப்ப கொடுக்காம விடக்கூடாது. செம்ம பியூட்டிஃபுல் சூப்பராக இருக்குல்ல. ஸோ எல்லோ, பிங்க் அந்த எல்லா கலர் காம்பினேஷனும் சேர்த்துமே வந்திருக்கு. வீனக்லேயும் வந்திருக்கு. ஹெவி ஷால்ஸுமே நம்ம கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கு. காட்டன் பேட்டர்ன்லையும் ஹெவியான ஒர்க்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா மூணு அம்பர்லா டாப் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் ட்ரிபிள் நைனுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இது கிறிஸ்மஸோட தி கிராண்ட் சுடி அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருப்போம் நம்ம. ஸோ ஸோ டூ எக்ஸ்எல் நல்லா இவ்வளோ தூரமே எக்ஸஸாக இருக்குது. இவ்வளோ ஃப்ளோரலில் சூப்பராக இருக்குல்ல. இந்த மாதிரி floral Jaipuri cotton item just six ஃபிஃப்டிக்கு. ட்ரெண்ட்ஸ் மேக்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு நல்ல ஒரு யூனிக்கான பேட்டர்ன்ல யூனிக்கான ஒரு நெக் பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நாலு பீஸ் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ். லவ்வபிள் காட்டன், நான் லவ்வபிள் ஒரு டிசைன் பேட்டர்ன் நம்ம சொல்லலாம். ஃபோர் டாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்களேன், அழகான ஒரு சைனீஸ் கலர்ல சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுவுமே நீங்கள் நாலு பீஸ்ல ஸோ இவ்வளோ தூரம் எக்ஸஸாக இருக்கு. நம்ம அள்ளிட்டு போகலாம், அவ்வளோ இருக்குது. காலர்ஸோடையும் நீட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குல்ல. ஸோ வந்து பாருங்களேன், தெரியுதா? ஒரு வால்யூம் கூட வந்திருக்கு. ஸோ இது என்ன வால்யூம் அண்ணா?
Fifty two last time fifty one கொடுத்துருந்தோம்.
Fifty two fifty one கொடுத்துருந்தோம். இது வந்து ஃபிஃப்டி டூல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வேற லெவல் காம்பினேஷன். Because வந்து இந்த நைரா பேட்டர்ன்லயும் நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கிராண்ட் கலெக்ஷன்ஸுமே இங்க அவைலபிளா இருக்குங்க. ஸோ நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரெண்டு நைட்டி, ரெண்டு பிராண்ட் நைட்டி வந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய் மோனிஷா. ஸோ இன்னைக்கு நம்ம ட்ரிபிள் சந்தோஷத்தை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். அது என்னன்னு நான் சொல்லிடுறேன். இது எல்லாருக்கும் தெரியும். அந்த ரெண்டு சந்தோஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்மஸ் வரப்போகுது. எஸ், டிசம்பர் அப்படின்னாலே கிறிஸ்மஸ்ல வந்து அவ்வளோ ஈடுபாடோட இருப்போம். ஸோ கிறிஸ்மஸும் வரப்போகுது. அடுத்த சந்தோஷம் அஃப்கோர்ஸ் நியூ இயர் வரப்போகுது. புத்தாண்டை முன்னிட்டு நிறைய பேர் வந்து நிறைய நிறைய ஆஹ் தொழில்கள்லாம் ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி இந்த ரெண்டு சந்தோஷத்தோட இது ஒரு சூப்பர் சந்தோஷம் என்ன வரப்போகுது? நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நியூ பிரான்ச் வந்து நம்ம வந்து ஓபன் பண்ணிருக்கோம். ஓப்பனிங் ஆஃபர் அப்படின்றனால மூணு சந்தோஷமா வந்து உங்களுக்காக சூப்பரான ஆஃபர்ஸ் எல்லாமே இந்த ஒரு வீடியோல போட போறேன். ஸோ கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணாம எண்ட் வரைக்கும் பாருங்க. Because நம்ம நிறைய like thousand two hundred, thousand hundred அந்த மாதிரி போட்ட எல்லா செட்ஸ் எல்லாமே வந்து இந்த டைம் இந்த ஒரு வீடியோல மட்டும் நீங்க பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான ஆஃபர்ஸ் நம்ம கொடுக்க போறோம். எஸ், எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ் எங்க வந்து நியூவா பிரான்ச் ஓபன் பண்ணிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ஸோ நம்ம மதுரை விளக்குத்தூண் ஏ கே அஹமத் நல்லா தெரியும். So A K Ahmed back side பாத்தீங்கன்னா வந்து அப்படியே அந்த ஸ்ட்ரீட்குள்ள மஹால் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட் இல்லையா, அப்படியே நேரடியா வந்தீங்க அப்படின்னா குமரன் சில்க்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்லயே வந்து துர்கா டெக்ஸ்டைல்ஸ் செம்ம சூப்பரா வந்து உங்களுக்காக கிராண்டா ஓபன் பண்ணிருக்கோம். ஸோ இந்த வீடியோ தான் ஃபுல்லா பார்க்க வரும். வாங்க வீடியோ.
Okay okay so three piece sets வந்து நீங்கள் ரொம்ப நாளாக நிறைய கடையெல்லாம் வந்து thousand two hundred thousand five hundred அந்த மாதிரி கொடுத்து வாங்கின ஒரு த்ரீ பீஸ் செட்ஸ் தான் நம்ம ஷாப்போட ஓப்பனிங் ப்ரைஸாகவும் அண்ட் வந்து கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயரோட சூப்பரான ஆஃபராகவும் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுக்காக இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற எல்லா த்ரீ பீஸ் செட்ஸுமே வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைனுக்கு நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான ஆஃபர் ஆக்சுவலி. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து அஃப்கோர்ஸ் தௌசண்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் கூட இல்லாமல் நம்மளால் வெளியில் பர்ச்சேஸ் பண்ணவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஆஃபர்ஸ் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கிறிஸ்மஸோட தி கிராண்ட் சுடி அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி கிறிஸ்மஸ்க்குன்னு சொல்லிட்டு சூப்பராக உங்களுக்கு வந்திருக்கு. அந்த இதோட ஷால் பற்றி நான் சொல்லி ஆகணும். ஷால் ஃபுல்லாமே வந்து ஹெவி ஹெவியான ஒர்க்ஸ் ஆக்சுவலி ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சொன்னேன், ஜஸ்ட் செவன் டபுள் நைனுக்கு மட்டும்தாங்க. அதோட பேண்ட்மே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஷிம்மரி அண்ட் ஷைனியான ஒரு பேட்டர்ன்லையும் கீழே பார்த்தீங்கன்னா அழகா அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஜரி ஒர்க்ஸ் எல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க்ஸுமே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, வெளியில பார்க்க தான் ஜிகு ஜிகுன்னு இருக்குமே தவிர உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெவியான காட்டன் கிளாத்ஸ்லுமே உங்களுக்கு லைனிங்கோட கொடுத்துட்றாங்க. சைஸ் பார்த்தோன்னா இது வந்து M L X L two X L வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ நான் காட்டக்கூடியது எல்லாமே கிராண்ட் ஹெவியான சுடிதார்ஸ் தாங்க. இதில் நீங்கள் ஒரு பீஸ் கூட கொரியர் மூலியமாகவும் எடுத்துக்கலாம். நீங்கள் வீட்டில் இருந்தே தாராளமாக இந்த ஒரு செட் கூட நீங்கள் கொரியர் மூலியமாக வாங்கிக்கலாங்க. ஜஸ்ட் செவன் டபுள் நைனுக்கு நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ் வந்து ஆஃபர் போட்டிருக்கோம். அண்ட் இதோட ஷால் பாருங்க, வேற லெவல் சைஸ் ஆக்சுவலி, ரொம்ப ஹெவியான லாங் சைஸு வித் அழகான சூப்பர் சூப்பர் க்யூட்டான அந்த மாதிரி சின்ன சின்ன சீக்வன்ஸோட அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது ஆக்சுவலி. செவன் டபுள் நைனுக்கு வந்து வேற லெவல் what அப்படின்னே சொல்லலாம். அடுத்து பாருங்க, நான் கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் ஆகட்டும், சில்க் மெட்டீரியல்ஸ் ஆகட்டும், எல்லாமே டிஃபர் டிஃபராக இருக்கக்கூடியதாக நான் காமிச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவையானதை ஆர்டர் பண்ணிக்கலாம். அதில் one of the best collection அப்படின்னா இந்த ஒரு சல்வார் நான் சொல்லுவேங்க. வேற லெவல் காம்பினேஷன். Because வந்து இந்த நைரா பேட்டர்ன்லையும் அழகாக உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஹெவியாக சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. எங்க இந்த மாதிரி பீசஸ் இந்த மாதிரி செட்ஸ் எல்லாமே செவன் டபுள் நைனுக்கு கிடைக்கணும் சத்தியமா எனக்கு தெரியல. பட் இங்கே நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல இந்த டைம் நம்ம போட்டிருக்கோம். Don't miss it, don't miss it. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கிறிஸ்மஸ் மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, நியூ இயர்ஸ்க்கும் கே நம்ம வாங்கிக்கலாம். ஆர்டினரியாக பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறவங்களும் தாராளமாக வாங்கிக்கோங்க. பாருங்க, செம்ம அழகாக இருக்கக்கூடிய ஒரு கலர் பேட்டர்ன். எப்போவுமே இந்த கலர்ஸ் வந்து எப்பவுமே ஓல்டே ஆகாது, அவ்வளோ பிரைட்டனாக இருக்கும். எல்லா ஷேடுக்குமே வந்து ரொம்ப அழகாக கொடுக்கும். ஏன்னா இந்த ஷால் அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் எப்படி இருக்கு பாருங்க. டிஜிட்டல் பிரிண்டர்ல ஆர்கன்ஸால செம்மையா இருக்குல்ல, ஹெவியா இருக்குது. போட்டிங்கன்னா அவ்வளோ அழகா இருப்போம் நம்ம. ஸோ எஸ், அடுத்தடுத்த பேட்டர்ன்ஸ் நான் பார்த்துட்டே வரோம். அடுத்து இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் பாருங்க. இதுல வந்து ஸோ சில்க் மெட்டீரியல் எல்லாமே டிஃபர் டிஃபர் ஆகுது. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் ஆக்சுவலி. இது நீங்கள் வந்து மார்க்கெட்டில் எங்கே போனாலும் சரி, இல்லை ஒரு பொட்டிக்ஸ் ஆகட்டும், ஒரு ஷாப் விசிட் அப்படி பண்ணாலுமே இதோட ப்ரைஸ் உங்களுக்கு தாராளமாக தெரிஞ்சிருக்கும். அஃப்கோர்ஸ் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் குறைச்சி நம்மளால் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. இங்கே தான் வந்து செவன் டபுள் நைனுக்கு அந்த மூணு சந்தோஷத்தை உங்களுக்கு நாங்கள் வெளிப்படுத்துகிற விதமாக இந்த ஒரு ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். Don't miss it. Wow, செம்ம கிராண்ட் இது.
ஹெவியான கிராண்ட். ஸோ கிறிஸ்மஸ்க்குன்னு சொல்லிட்டு ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ். ஸோ வந்து ஹாஃப் ஒயிட்டு வித் வந்து பார்த்தீங்கன்னா பிங்கிஷில் வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்ஸ் அண்ட் ஹெவியான ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஷால் தான்ப்பா, செம்மையான ஷாலுங்க பாருங்க, வேற லெவல் அழகான ஹெவி ஷால்ஸுமே நம்ம கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது. இந்த காமிக்கிற எல்லாத்துக்குமே பேண்ட் வந்துடும். பேண்ட்ல சில இதில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டல்ஸு நிறைய இதுலையுமே எம்ப்ராய்டல்ஸ் வந்துடுது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் பேட்டர்ன்ஸ்னே சொல்லலாம். ஸோ இந்த டாப்பை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லவே தேவையில்லை, நீங்கள் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ யூனிக் அண்ட் எவ்வளோ கிராண்ட்னஸ் அண்ட் எந்த மாதிரியான கலர் பேட்டர்ன் அப்படின்ட்டு. ஸோ இந்த ஒரு மெஹந்தி க்ரீன் ஆல் ஃபேவரட், எல்லாரோட ஃபேவரட்னே சொல்லலாம். ஸோ மெஹந்தி க்ரீனுக்கு நல்ல ஒரு பளிச்சின் கலரில் வந்து உங்களுக்கு இந்த பிங்க் கலர் காம்பினேஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஷாலும் பேண்ட்டும். ஸோ த்ரீ பீஸ் செட் சேர்த்துமே. தென் இந்த ஒரு கலர் காம்பினேஷன், ஸோ ராம பச்சை வித்து இந்த ஒரு கிளிப்பச்சை, ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன். அது எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். ஷால் ஆகட்டும் இதாகட்டும், இதில் வந்து கிட்டத்தட்ட நானே த்ரீ பீசஸ் பர்ச்சேஸ் பண்ணிடுவேன் போல். ரொம்ப சூப்பராக இருக்குது. செவன் டபுள் நைனுக்கு வேறு லெவல். இப்போ காட்டுறப்பவே வந்து எடுத்துக்கோங்க. சில பேர் கஸ்டமர்ஸ் கிளைண்ட்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். சப்போஸ் இது பிடிச்சிருக்கு அப்படின்னா, ரொம்ப ஒர்த் அப்படின்னு உங்களுக்கு டக்குன்னு தோணுச்சு அப்படின்னா உடனே பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னம்னா இதில் வந்து சைஸஸ் கொஞ்சம் நம்மளுக்கு கிடைக்க டிமாண்டாக இருக்கலாம். சில பேருக்கு எக்ஸல் இருக்கும், டூ எக்ஸ்எல் இருக்கும். ஸோ ஒரு சில பண்டலில் டூ எக்ஸ்எல் தான் வந்து நிறையாவே போகிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணுன்றவங்க டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கிராண்டான ஒரு நியூ கலெக்ஷன்ஸ். ஷால் பாருங்களேன் அக்கா, இங்கே பாருங்க, செம்மையான ஒரு ஷால் கலெக்ஷன்ஸ்க்கு. அந்த ஷால் வந்து பாருங்களேன், தெரியுதா? ரொம்ப வந்து லேஸாக இருக்குது. அண்ட் வந்து நல்ல ஒரு காட்டன், பியூர் காட்டன் மாதிரியும் கிடச்சிட்டு இருக்கு. உள்ள ஃபுல்லாமே எம்ப்ராய்டல் கொடுத்துருக்காங்கக்கா. ரோஸ் பெட்டல்ஸில் எம்ப்ராய்டல் அண்ட் பார்டரில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கிராண்டாக இருக்குது. கலருமே வந்து அடிபோலி, செம்ம கலர் இது ஆக்சுவலி. ஆனால் இது சீரியஸாகவே எயிட் ஹண்ட்ரடா? நிஜமா எயிட் ஹண்ட்ரட் காமிச்சிடலாம்ல. அப்புறம் வந்து கிளைண்ட்ஸ் கேட்குறப்ப கொடுக்காம விடக்கூடாது. செம்ம பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன்ஸ். அது வந்து ரொம்ப கிராண்டாக இருக்கக்கூடியதுங்க. இது ஃபுல்லாமே பாருங்க, நெக் பேட்டர்ன் எவ்வளோ ஒரு எலிகண்டான ஒரு பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பீடர் ஒர்க்ஸ்லையும் அண்ட் ஜர்தோசி ஒர்க்ஸ்லையும் ஹெவியாக கொடுத்துருக்காங்க. ஷால் பாருங்க. அதனால நான் கேட்டு ரெண்டு மூணு டைம் கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இதுவும் கண்டிப்பாக வந்து எயிட் ஹண்ட்ரடுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சைஸஸ் பார்த்தீங்கன்னா M L X L two X L வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க இதை. ஸோ ஸோ சூப்பர் கலெக்ஷன்ஸ். அந்த குங்குமப்பூ கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. Wow, the utmost trending colour அப்படின்னா அது சொல்லலாம். இந்த இயரோட ட்ரெண்டிங் கலர். இந்த ட்ரெண்டிங் கலரோட வித் வந்து இந்த எல்லோ வித் ஷால் பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. ஸோ எல்லோ பிங்க் அந்த எல்லா கலர் காம்பினேஷனும் சேர்த்துமே வந்திருக்கு. வீனக்லேயும் வந்திருக்கு. இதுவுமே ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட். ஆக்சுவலி நான் எதை வாங்குறது எதை விடுறதுன்னு தெரில. எனக்கு வேணால் நீங்கள் சஜஷன் பண்ணுங்கள். நீங்கள் காமிச்ச த்ரீ பீஸ் செட்ஸில் ஒரு த்ரீ செட் எனக்கு செலக்ட் பண்ணி கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன். Okay, super.
தென் இந்த மாதிரி ஷல்வார் கலெக்ஷன்ஸ். ஸோ கேர்ள்ஸுக்கு வந்து எப்போவுமே வந்து சாரீ மேலே ரொம்ப ஒரு ஆசை இருக்கும். அதை விட ரெகுலராக யூஸ் பண்ணுற ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிறத இன்னும் கிராண்டாக போட்டால் நல்லா இருக்கும்ல, த்ரீ பீஸ் செட் அதெல்லாம் எங்கே கிடைக்கும்ட்டு யோசிச்சுட்டே இருப்பீங்க அப்படின்னா துர்கா டெக்ஸ்டைல்ஸை இப்போ நான் காமிச்ச வீடியோஸை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கோங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் இல்லை உங்களோட கசின்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக வேணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஏன்னா அவ்வளோ யூஸ்ஃபுல்லான வீடியோ மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு கலெக்ஷன்ஸ் காமிச்சிடுறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம். அண்ட் ரெகுலர் வியர்ஸ்க்கு அண்ட் காலேஜ் வியர்ஸ்க்குலாம் வந்து காட்டன்ஸ் ரொம்பவே சூப்பராக வந்து விரும்பி போடுவாங்க. பட் அந்த காட்டன்ஸ்லையுமே வந்து இது எவ்வளோ நீங்கள் கெஸ் பண்ணுங்க, பட் இதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் நான் சொல்லிடுறேன். லைக் இந்த காட்டனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸ். அண்ட் இந்த ஷாலுமே பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன், அந்த ஃபர்ஸ்ட் வாஷில் வந்து நம்ம காட்டன் யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காட்டன்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து டாப், பேண்ட் அண்ட் ஷால் இது மூணுமே சேர்த்து ரெகுலர் வியர்ஸில் போயிட்டு இருக்கக்கூடியது ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். துர்கா டெக்ஸ்டைல்ஸ் வந்து இதுவுமே ஆஃபர் தான். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு உங்களுக்கே தெரியும். Of course six fifty six hundred கூட நம்ம வாங்கியிருக்கலாம். இங்கே வந்து ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நல்ல மிக்ஷன் மேக்ஸ் தீமில் அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் கலர்ஸ் என்னென்ன இருக்குது, என்ன பேக்கேஜில் இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இதுதாங்க இந்த கேட்லாக்ல போட்டிருக்காங்களா இந்த மேடம், அதே மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு பேட்டர்ன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு வந்து எங்கே கொடுப்பாங்கன்னு தெரியவே இல்லை. ஆக்சுவலி இது ஹோல்சேல் ப்ரைஸ், எப்படி நீங்கள் ரீட்டைல் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னே தெரியல. எஸ், நீங்கள் இதில் ஒரு பீஸ் கூட கொரியரில் வாங்கிக்கலாம். கீழே தர நம்பரை காண்டாக்ட் பண்ணால் மட்டும் போதும். சப்போஸ் இதோட குவாலிட்டி செக் பண்ணணும்னா தாராளமாக நேரில் வந்து வாங்கிக்கோங்க. நானே வந்து அடிச்சு சொல்லுவேன். ஸோ நேரில் அவ்வளோ பக்கா குவாலிட்டியில் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. ஸோ ஃபீல் குட் பண்ணி நீங்கள் அழகாக வாங்கிக்கலாம். இதில் வந்து ஒரு செவன் பேக்கேஜ் அப்படியே இருக்குது அப்படின்னா ஹோல்சேலர்ஸ்க்கு நீங்கள் அப்படியே அந்த பாக் அந்த பேக்கேஜ் கொடுங்கண்ணா. ஸோ அந்த பேக்கேஜ் அப்படியே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னோம்னா இன்னுமே வந்து ரெடியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பேக்கேஜ் உங்களோட ஷாப் அண்ட் பொட்டிக்ஸ்க்கு இப்போ நம்ம அடுத்து வருது இல்லையா, ஸோ அதுக்காக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இன்னும் இதுலேருந்து குறைய தாராளமாக வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் போட்டிருந்தோம். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வால்யூம் கூட வந்திருக்கு. ஸோ இது என்ன வால்யூம் அண்ணா?
Fifty two last time fifty one கொடுத்துருந்தோம் காட்டன்.
Fifty two fifty one கொடுத்துருந்தோம். இது வந்து ஃபிஃப்டி டூவில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். செம்ம கிளாத் குவாலிட்டி ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சூப்பரான கலர்ஃபுல்லான ஷாலோடையும் அண்ட் பேண்ட்டோடையும் வந்துடும். இது ரொம்ப கிராண்டான, எப்படி சொல்றதுன்னா ஒரு மாதிரி எலிகண்ட்டாக, லைக் நீங்கள் வெளியில கூட தாராளமாக சூப்பராக ஒரு வியா பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் கலர் தீம் ஏக்கப்பட்டது இருக்குதுங்க பாருங்க. ஸோ நிறைய கலர் தீம் இருக்குது. காவ்யாவோட brand one of the top most அப்படின்னா இந்த மாதிரி சொல்லலாம். ஏன்னா இந்த பிராண்டில் வந்து நம்ம போடுறப்ப எந்த ஒரு இச்சிங் ஆகட்டும் இதாகட்டும் ஃபீல் பண்ண முடியாது. நான் இப்போ காமிச்ச சுடியோட அதே பிக்சர். ஸோ இத்தனை கலர்ஸ் வேரியன்ட் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. செம்ம லைலா கலர் பேட்டர்ன்.
வேணுன்றவங்க கண்டிப்பாக பை பை பண்ணிக்கோங்க. சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்படி இவ்வளோ கம்மி பட்ஜெட்ல கொடுக்குறாங்கன்னு சத்தியமா தெரியல. ஆக்சுவலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு த்ரீ பீஸ் சேர்த்து போட்டோம். பட் இப்போ இந்த மாதிரி ஒரு ஹெவியான கவுன்ஸ் பாருங்க. ஸோ நல்ல ஒரு காட்டன் பேட்டர்ன்லையும் ஹெவியான ஒர்க்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா மூணு அம்பர்லா டாப் நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் ட்ரிபிள் நைனுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. செம்மையா இருக்குது. நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது நீங்க ஒன்று எடுத்துட்டு வெளியில ட்ரிபிள் நைன் சொன்னா கூட தாராளமாக நம்புவாங்க. அவ்வளோ கிராண்டான ஹெவி பேட்டர்ன். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டிலையும் அண்ட் வந்து பியூட்டிஃபுல் லென்த்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எவ்வளோ லென்த் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ த்ரீ பீஸ்மே வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ட்ரிபிள் நைனுக்கு மட்டும்தான். ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன்ஸ் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட டிசைன்ஸ் ஆப்ஷன்ஸ் கூட இந்த டைம் நம்மளுக்கு நிறைய இறங்கி இருக்குங்க. ஸோ கிறிஸ்மஸ் வந்து கொண்டாடுறவங்களுக்கு இதுதான் சூப்பரான கிறிஸ்மஸ். நிறைய அந்த மாதிரி த்ரீ பீஸ் செட்ஸும் எடுத்துக்கலாம். த்ரீ செட் த்ரீ டாப்புமே வந்து ஜஸ்ட் ட்ரிபிள் நைனுக்கும் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் நம்ம டூ தௌசண்ட்லேயே நம்மளோட இது பட்ஜெட்டே முடிச்சிடலாம் அப்படின்னே சொல்லிடலாம். நேரடியாக வரீங்க அப்படின்னா வண்டர்ஃபுல் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக தொட்டு பார்ப்பீங்க. அவ்வளோ ஒரு எத்திக்கான கலெக்ஷன்ஸ், எத்திக்கான ஒரு பேட்டர்ன்லேயும் கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்களேன், ஒவ்வொரு பேட்டர்னுமே எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. இந்த மாதிரி பாருங்கள், அழகாக இந்த மாதிரி ஸ்ட்ரக்சபிளாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பேக் நாட்ஸ் அந்த அட்ஜஸ்டபிள்ஸும் அவைலபிளாக இருக்கும். எல்லா உள்ள எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து லைனிங்ஸோட உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். வாவ். ஸோ நான் எல்லாமே வச்சு வச்சு காமிச்சிட்டு இருக்கேன். எதுக்கு காமிச்சிட்டு இருக்கேன்? நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம் அப்படின்றதுக்காக. ஸோ எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அண்ட் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக வரலாம். இந்த ஒரு துர்கா டெக்ஸ்டைல்ஸோட நியூ பிரான்ச் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா எல்லாருக்கும் ரொம்ப மெயினான ஒரு பிளேஸ் தாங்க. ஸோ மதுரை விளக்கு தூண்ல அப்படியே நேரடியாக வந்தீங்கன்னா A K Ahmed back side two wheeler பார்க்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த ஸ்ட்ரீட்குள்ளே நேராக வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா குமரன் சில்க்ஸ் அப்படியே ஆப்போசிட்லேயே வந்து துர்கா டெக்ஸ்டைல்ஸ் வந்து கிராண்டாக ஹெவியாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் நேரடியாக வந்து விசிட் பண்ணி கூட இவ்வளோ கலெக்ஷன்ஸ் பார்த்து எடுத்து அள்ளிட்டு போகலாம். அவ்வளோ இருக்குது. தாராளமாக வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பியூர் காட்டன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. இந்த front pattern variance variations of pattern நீங்கள் வந்து கிடச்சிட்ருக்குங்க. இங்கே பாருங்க, size of course sorry size சொல்ல மறந்துட்டேன். M L X L two X L வரைக்குமே இந்த மாதிரி ஒரு ப்ரைஸ் நம்ம வந்து பார்த்துக்கலாம். த்ரீ அம்பர்லா டாப்ஸ் வந்து டூ எக்ஸ்எல் வரைக்குமே வந்து நீங்கள் சூஸபிளாக பார்த்து எடுத்துக்கலாம். மூணு அம்பர்லா டாப்பு இங்கே பாருங்க, செம்ம கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்குது. ட்ரிபிள் நைனுக்கு நீங்கள் எடுத்துக்கலாங்க. இன்னும் நிறையா இருக்குது. நான் வீடியோவில் வந்து ஓரளவு காமிக்க முடிஞ்ச அளவு டக் டக் டக்குன்னு நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ வர முடிஞ்சவங்க நேரடியாக வாங்க, இல்லாட்டி நான் இப்போ காமிக்கிறது எல்லாத்தையுமே வந்து என்ன வேணுமோ ரெண்டு செட்டு கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? செம்மையாக இருக்குங்க. லுக் வைஸ் ரொம்ப எலிகண்ட்டாக இருக்குது. நீட்டாக ஒரு பேட்டர்னில் அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. பளிச்சின் கலர் வேணுமா? இங்கே பாருங்க, நைஸ் பேட்டர்ன்.
வாவ், இதுவுமே இதெல்லாம் சிங்கிள் பீஸே நம்ம வந்து six hundred seven hundred buy பண்ணுவோங்க. உங்களுக்கு இந்த டைம் இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மூணு பீஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். அடுத்த செக்மெண்ட் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தோம்னா அம்பர்லா மட்டும் கிடையாதுங்க, ஓப்பன் கட் டாப்ஸ் வந்து நிறையவே அவைலபிளாக இருக்கு. அதுவும் வந்து இப்போ நான் காட்டக்கூடியது லாஸ்ட் டைம் வந்து த்ரீ பீஸ் வந்து நம்ம தௌசண்ட் ருபீஸ்க்கு போட்டது. பட் இந்த டைம் இந்த ஆஃபரை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே ஆஃபரை வந்து கொட்டி தீத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நாலு டாப் உங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு போட போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்தோன்னே தெரியும் அந்த குவாலிட்டி லுக் வைஸ் எப்படி இருக்குது, சைஸ் வைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எஸ் அஃப்கோர்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. M L X L two X L வரைக்குமே கிடைச்சிட்டு இருக்குங்க. அந்த மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டிஸ்ல இருக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபோர் டாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா கலர் வேரியன்ஸும் இருக்குது, எல்லா டிசைன்ஸும் இருக்குது. ஆல்சோ உங்களுக்கு இந்த பியூட்டிஃபுல்லான தீமில் இருக்கக்கூடிய இந்த கிளாத் மெட்டீரியல் கூட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் எது வேணுமா சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். M to two X L, three எக்ஸ்எல்லாம் அதில் கிடைக்காதாண்ணா?
த்ரீ எக்ஸ்எல் இருக்குது மேம். அது வந்து த்ரீ டாப் தௌசண்ட்.
ஆ, அது வந்து இன்னொரு ரேட்டா த்ரீ டாப் தௌசண்ட்ல நான் காமிக்க போகிறேன். த்ரீ எக்ஸ்எல் வெயிட் பண்ணுங்க, ஜஸ்ட் ஒரு ஒன் மினிட் தான், நான் டக்கு டக்குன்னு காமிச்சிடுறேன். ஸோ டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டே இருங்க. ஃபோர் டாப்ஸ் வந்து நீங்கள் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கீழே வரைக்கும் இருக்கக்கூடிய நல்ல ஏலன் குத்தி சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், கிராண்டான குத்தீஸுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடியது. நாலு டாப் கூட நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு இது செம்மையாக இருக்குது. இதை பாருங்களேன், நல்ல ஒரு யூனிக்கான பேட்டர்ன்ல யூனிக்கான ஒரு நெக் பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நாலு பீஸ் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்க்கு. இதுவுமே வந்து நல்ல ஒரு மாடலான ஒரு நீட்டான லுக்ல இருக்கக்கூடிய ஒரு பீசஸ் தான். ஸோ எல்லா பீஸுமே நான் காமிச்சிட்டு இருக்கேங்க. எது வேணுமோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நாலு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், எட்டு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். செம்ம கலர் காம்பினேஷன்ஸ் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பீசஸ்லாம் தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். காட்டன், செம்ம காட்டன், இது பியூர் காட்டன், நல்ல ஒரு மெட்டீரியல். ஸோ உடம்புல வந்து போடுறது நல்ல ஸ்டிஃப்னஸாக இருக்கணும், ரொம்ப ராயலாக ஃபீல் பண்ணணும்னா இந்த பீஸ் நல்ல சூப்பராக இருக்குது. ஏன்னா நல்ல ஒரு காட்டன் சூப்பரான இருக்குது. நாலு பீஸில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கிறதுக்கு நல்ல ஒரு ஆப்ஷன்ஸ்னே சொல்லலாம். அண்ட் இது பாருங்கள், இதுவுமே டூ எக்ஸ்எல்ல ஒரு மாதிரி நீட்டான ஒரு குவாலிட்டி. லைக் வந்து நீங்கள் அந்த மாடலாக போடுறதுக்கு, ஸோ த்ரீ ஃபோர்த் ஜீன் ஆகட்டும், லெகின் ஆகட்டும், எது கூட வேணால் பேர் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்ஃபியாக இருக்கும் உங்களுக்கு. தென் வந்து இந்த மாதிரி பிரிண்டர்ஸ். ஸோ இந்த ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் நெவர் கோஸ் ட்ரெண்ட்னே சொல்லலாம். அவ்வளோ நல்ல ஒரு பேட்டர்ன், கலர் பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவுமே வேற லெவல் காட்டனுங்க, சூப்பரான ஒரு காட்டன். இங்கே பர்டிகுலர்லி எனக்கு ரொம்ப பிடிச்சதுமே வந்து குவாலிட்டி வைஸ், குவாலிட்டி ரொம்ப பக்காவாக இருக்கும். நான் நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருப்பேன். ஸோ சில கடையில் நான் சொல்லியிருப்பேன் எங்கெங்கெல்லாம் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. அதில் ஒன் ஆஃப் the வந்து அஃப்கோர்ஸ் துர்கா டெக்ஸ்டைல்ஸ் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு குவாலிட்டி நம்மளுக்கு முக்கியம் இல்லையா? ஸோ என்ன டிசைன்ஸ் ஆகட்டும், என்ன பேட்டர்னாக இருந்தாலும் நம்ம வியர் பண்ணுறப்ப ஒரு லுக் ஆகட்டும், நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கணும் அதுக்காக. ஸோ இந்த கலர் பேட்டர்ன்லாம் பாருங்களேன், இந்த தீம், இந்த கலர் வந்து மோஸ்ட்லி கிடைக்கிறதே கிடையாது. இதோட லைட்டாக இருக்குது, இதோட மீடியமாக இருக்குது, நல்ல ஒரு டார்க் பேட்டர்ன், டார்க் கலர்ஸ் வேணும்னா இது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
காலர்ஸோடையும் நீட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஸோ காலேஜ் வியர்ஸ்க்கு சூப்பராக இருக்குங்க, ஆஃபீஸ் வியர்ஸ்க்கும் எத்திக்காக இருக்கும். ஸோ ஃபோர் பீசஸ் நீங்கள் தௌசண்ட் ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்கே பாருங்க, இது பாருங்களேன், அழகான ஒரு சைனீஸ் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுவுமே நீங்கள் நாலு பீஸில் வந்து சூஸ் பண்ணிக்கலாம்.
எது வேணாலும் சூஸ் பண்ணி.
சூ சூப்பராக இருக்குது. இது ரொம்ப ஒரு ஒன் ஆஃப் the best அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடியது. சூஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோ. நீட்டாக இருக்குது பாருங்கள் இந்த பேட்டர்ன். ஸோ நெக் பேட்டர்ன் தான் ரொம்ப அழகான ஒரு எம்ப்ராய்டல் லுக்கில் கொடுத்துருக்காங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே எம்ப்ராய்டல் ஒர்க்ஸ். சில பேருக்கு இந்த எம்ப்ராய்டல் ஒர்க்ஸ் ரொம்பவே பிடிக்கும் இல்லையா? ஸோ நெக் பேட்டர்ன் அண்ட் கீழே வரைக்குமே அழகாக எம்ப்ராய்டல் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. தென் இந்த not pattern ரொம்ப அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு not pattern ஃப்ரண்ட்டில் கொடுத்துட்ருக்கிறது. அண்ட் வந்து சூப்பரான காட்டன். வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஓப்பன் கட்டில் தான். அண்ட் வந்து நல்ல ஹெவியான ஒரு பிராண்டில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ த்ரீ ஹண்ட்ரட்க்கு இருக்கக்கூடிய எல்லா டாப்ஸும் நான் காமிச்சிட்டு இருக்கேங்க. ஸோ இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா M to X L, two X L, three X L அவைலபிளாக இருக்காங்கண்ணா. இது சாட்டின் கிளாத்ல மட்டும் வந்து டூ எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது.
இந்த இதில் மட்டும் வராது, டபுள் எக்ஸ்எல் வரும்.
சூப்பர் சாட்டின் கிளாத். இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது, நான் காமிச்சிட்டே இருக்கேன். த்ரீ ஹண்ட்ரடுக்கு நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம் இந்த சாட்டின் கிளாத் பேட்டர்ன். ஸோ அது மட்டும் இல்லை, இது நல்லாவே ட்ரெண்டில் இருக்கக்கூடியது. சூப்பராக இருக்குது ஓப்பன் கட்டு த்ரீ ஹண்ட்ரட் ஓகேங்களா? ஸோ இதுவுமே பாருங்கள், டூ எக்ஸ்எல் எவ்வளோ பிரெத் பாருங்களேன். ஸோ டூ எக்ஸ்எல் நல்லா இவ்வளோ தூரமே எக்ஸஸாக இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் வீட்டில் உட்காந்து வாங்கிக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடுக்கு சூப்பர் கலர் பிச்சுங்க, ரொம்ப அழகாக இருக்குது உங்களுக்கு. இங்கே பாருங்கள், த்ரீ ஹண்ட்ரடுக்கு நல்ல ஒர்த்தபிள் சூப்பரான பேட்டர்ன். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிரிண்ட்ஸில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட்ஸில் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஸோ பிரிண்ட்ஸ் போகும் அப்படின்னு நினச்சி பார்க்க வேண்டாம். ஃபாயில் பிரிண்ட் நல்ல நீட்டான ஒரு குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. தென் வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கு அடுத்து நான் காமிக்கக்கூடியது ஏன் அப்படின்னா இதில் இருக்கக்கூடியது வந்து கொஞ்சம் ஹெவியான பேட்டர்ன் அப்படின்னால த்ரீ ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய நான் அது காமிச்சிட்டு இருக்கேங்க. தென் இது பாருங்களேன், வாவ், சூப்பரான colours and full and full stones ஒர்க்கால three ஃபிஃப்டிக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லை, இதெல்லாம் செம்மையாக இருக்குது. இந்த பேட்டர்ன் எங்கேயுமே பார்த்ததில்ல, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ த்ரீ ஃபிஃப்டிக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் கூட டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கு இந்த கிறிஸ்மஸ்க்கு வந்துட்டு இருக்கு. தென் வந்து பாருங்க, சூப்பராக இருக்குது. குவாலிட்டி சொல்கிறேன், குவாலிட்டி செம்மையாக இருக்குது. ஸோ ட்ரெண்ட்ஸ் மேக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸில் கிடச்சிட்டு இருக்கு. துர்கா டெக்ஸ்டைல்ஸோட ஒரு மோஸ்ட் ஃபேவரட் கலெக்ஷன்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூரி காட்டன் ஐட்டம் நம்ம பார்க்க போகிறோங்க. நல்லாவே ட்ரெண்டில் போயிட்டு இருக்கக்கூடியது, நல்ல ஒரு சூப்பராக வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே மூவ் ஆன் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஹெவியான கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு long pattern, pure Jaipuri cotton, lovable cotton, நல்ல லவ்வபிள் ஒரு டிசைன் பேட்டர்ன் நம்ம சொல்லலாம். சைஸஸ் பொறுத்த வரைக்கும் M L X L, two X L, three X L கிடச்சிட்டு இருக்கானா?
மேம் அந்த த்ரீ எக்ஸ்எல், இது டபுள் எக்ஸ்எல், த்ரீ எக்ஸ்எல் போடுறவங்க மாதிரி இருக்கும்.
ஓ, நான் காமிக்கிறேன். ஸோ டூ எக்ஸ்எல் வரைக்கும் இதில் அவைலபிளாக இருக்குது. டூ எக்ஸ்எலோட சைஸ் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். Because வந்து டூ எக்ஸ்லே த்ரீ எக்ஸ்எல் போடுற அளவுக்கு இருக்குது அப்படின்னு தானே சொல்கிறாங்க. ஏன்னா குவாலிட்டி வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு குவாலிட்டி. ஸோ சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு இந்த மாதிரி ஒரு ஜெய்ப்பூரி காட்டன் லாங் அண்ட் வந்து அனார்கலி பேட்டர்ன் வித் ஷாலோட ஹெவி ஷால், நல்லா கிராண்டான ஒரு ஷாலோட அவைலபிளாக இருக்குங்க. செம்மையாக இருக்குண்ணா, இது ரொம்ப அழகாக இருக்குதுங்க பாருங்க. ஸோ போட்டோடனே ஒரே ஒரு டாப் அண்ட் இந்த இது மட்டும் போட்டால் போதும். ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு செம்மையான ஒர்த்தபிள், ரொம்ப ஆஃபீஸ் வியர்ஸ்க்குலாம் வந்து நீட்டான லுக்கில் உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குங்க. ஸோ இது ரொம்ப அழகாக இருக்குது. தென் வந்து இதுலேயே டார்க் கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. எல்லா தீம்ஸுமே நான் காமிச்சிட்டு இருக்கேன். எது பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். அண்ட் ஒரு பீஸுமே நான் சொன்ன மாதிரி கொரியரில் போட்டுட்டு இருக்கோங்க. கீழே தர நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வர முடியாதவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வரவங்க நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணி இங்கே பாருங்க, எவ்வளோ லென்த்தில் எவ்வளோ ஃப்ளோரலில் சூப்பராக இருக்குல்ல. இந்த மாதிரி floral Jaipuri cotton item just six ஃபிஃப்டிக்கு வித் ஷாலோட நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க ஷால் பார்த்தீங்களா? தென் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடியது எல்லாமே நான் காமிச்சிட்டே வரேன். எது பிடிச்சிருக்கோ நீங்கள் செம்ம ஃப்ளாரல் பா, நிஜமாவே பியூட்டிஃபுல் ஃப்ளாரல், ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்ட்ரக்சபிளாக நம்மளுக்கு காட்டி கொடுக்கும். இதெல்லாம் சிக்ஸ் ஃபிஃப்டினா அஃப்கோர்ஸ் நம்ம தாராளமாக எடுக்கலாம். இங்கே பாருங்க, இது பாருங்களேன். ஸோ லைலாக்ல இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். இது நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்பவே இந்த ஷாப்பில் இந்த ஒரு நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். Like pink colour and Black colour ரெண்டு நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இப்போ வரைக்கும் என்னோட பிரைடல்ஸ்க்காகட்டும் என்னோட விஜேஸ்க்காகட்டும் நிறைய வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். One of the best. And வந்து எப்படி சொல்கிறதுனா ரொம்ப வந்து கிராண்டாகவும் இருக்கும் போட்டுக்கிறதுக்கு. அவ்வளோ நேரம் stay, four hours five hours நம்ம ஒர்க் பண்ணுறோன்னா அவ்வளோ நேரம் அழகாக வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டே கொடுக்கும். கொஞ்சம் க்ரஷ் பேட்டர்ன் சூப்பராக இருக்கும் அது. தென் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். ஸோ இதில் இதே அந்த காலர் சைனீஸ் காலர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் வேரியன்ட் நிறைய இருக்குது. பிளாக்லேயே இருக்குதுலேயே இருக்குது. ஸோ கலர் வேரியன்ட் நிறைய இருக்குது. எது வேணுமோ நீங்கள் செக் அவுட் பண்ணி வாங்கிக்கலாம். நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு வித் ஷாலோட ஜெய்புரி காட்டன் நான் பார்த்துட்டு இருக்கோம். சைஸஸ் பார்த்த வரைக்கும் எம் டு டூ எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ டூ எக்ஸ்எல் எவ்வளோ இருக்குன்னு நான் காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்துச்சு அப்படின்னா இது வந்து இது டூ எக்ஸ்எல் தான். ஓகே, டூ எக்ஸ்எல் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துருவோமா? ஸோ இவ்வளோ தூரம் எக்ஸஸாக இருக்குது நம்மளுக்கு. ஸோ டூ எக்ஸ்எல் தாராளமாக அவ்வளோ அழகாக வந்து போட்டுக்கலாம். ஸ்ட்ரிங் ஆகும் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ரொம்ப கிடையவே கிடையாது. ஏன்னா பியூர் ஜெய்ப்பூரி காட்டன் ரொம்ப கிராண்டாக அழகாக உங்களுக்கு யூனிக்னஸாக கொடுத்துருப்போம். ஸோ அந்த மாதிரி பிளாக்ல இருக்குது பாருங்களேன், ரொம்ப க்யூட்டாக இருக்குதுங்க, ரொம்ப அழகழகாக இருக்குது. ஸோ இப்போ நல்லா மூவ் ஆக போகிற ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நான் காமிச்சிட்டு இருக்கேன். பிடிச்சிருந்தா உடனே வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. My favourite ஒரே ஒரு டாப், ஒரே ஒரு லாங் போட்டு நம்ம முடிச்சிடலாம். எந்த ஒரு இதுவும் நம்ம தேட தேவையில்லை. செம்மையாக இருக்குல்ல இது. இதோட ஷால்மே ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க, அடுத்த கலர்.
Then is shawl. So நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரெண்டு நைட்டி, ரெண்டு பிராண்டட் நைட்டி வந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. ரொம்ப கிராண்டான நல்ல ஒரு பிராண்டட் நைட்டி, நல்ல ஒரு லென்த்தில் இருக்கக்கூடியதுமே வந்து கிடைச்சிட்டு இருக்குது. ஸோ இதில் கலர்ஸ் பாருங்க, இதெல்லாம் வந்து பியூட்டிஃபுல்லான இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு கலம்கரி மெட்டீரியல். நான் வந்து எல்லாத்தோட ஒவ்வொரு சின்ன சின்ன சாம்பிள்ஸ் தான் காமிச்சிட்டு இருக்கேன். வேணுன்றவங்க நேரடியாக விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். ரெண்டு பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் கிடையாது, இங்கே லெகின்ஸ் அண்ட் பட்டியாலாவுமே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ லெகின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து
மூணு leggings five hundred, three Patiala five hundred.
Okay, so லெகின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மூணு லெகின்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் அண்ட் பட்டியாலாமே வந்து மூணு பட்டியாலா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுவும் பிராண்டடாக கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நேரடியாக வந்து டச் பண்ணி பார்த்தா மட்டும் தான் தெரியும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கிராண்ட் கலெக்ஷன்ஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குங்க. லைக் செவன் ஃபிஃப்டிலேருந்து தௌசண்ட் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த டெவலப் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல் அண்ட் எத்திக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க வீடியோவை. கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.